ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் பேக் பார்ட் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ வந்து உங்ககிட்ட அப்லோட் பண்ணியிருந்தேன். இது பார்த்தீங்கன்னா பேக் பார்ட் வந்து இந்த பீஸில் வந்து நான் கட் பண்ணி இங்கே பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த வீடியோ வந்து பார்க்காதவங்க இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போது ஃப்ரண்ட் பார்ட்டு கை வந்து எப்படி கட் பண்ணுறது, ஸ்லீவு, அதை வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட்டு இந்த போர்ஷன் வந்து பேக் பார்ட்டை கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஓகேங்களா? இப்போ இந்த பார்ட் வந்து இப்படி தான் இருக்குது. இதுக்கு ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா இந்த லைன், அதாவது ஃபஸ்ட்டு நம்ம எந்த பொசிஷனில் போட்டோம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஞாபகம் இருக்கு இல்லைங்களா? இது வந்து மடிப்பு பாகம் இந்த பக்கம், ஓப்பன் பார்ட் இந்த பக்கம் இருக்கிறது மாதிரி இந்த போர்ஷன் வந்து கட் பண்ணி எடுத்தோம். இதுக்கு ஆப்போசிட்டில் இந்த பார்ட் இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து இப்படி திருப்பி போடணும். சரிங்களா? ரெண்டாக இருக்கிற துணியை வந்து நம்ம நாலாக வந்து டிவைட் பண்ணி இப்படி மடிச்சுக்கணும். இது வந்து நமக்கு கரெக்டாக வாவா இருக்கணுங்கிறதுக்காக நான் வந்து இதை இப்படி திருப்பி போட்டுக்கிறேன். மற்றபடி இது வந்து கை பொசிஷன் போடணும் அப்படின்லாம் கிடையாது. அதாவது எந்த பக்கம் போடணும் அப்படின்னு மறந்துருச்சு அப்படிங்கிறதுக்கு வந்து நமக்கு வேலை கிடையாது. இந்த மாதிரி தான் இங்கிருந்து இந்த பக்கம் வந்து திருப்பி போட்டுக்கிறோம், அவ்வளோதான். சரிங்களா? இப்போ இதில் வந்து 4 துணி வந்து இருக்கும். இப்போ என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு இந்த வந்து அன்ஈவனாக இருக்குல்ல, அதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறதுக்காக ஒரு கோடு வந்து போட்டுக்கணும் ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 இன்ச், இது வந்து நார்மல் ப்ளவுஸுங்கிறதுனால நம்ம 1.5 இன்ச்சுக்கு வந்து அளவு விடுறோம். இதே வந்து ஒரு வந்து அளவு லைனிங் ப்ளவுஸ்னால் ஒரு 1/2 இன்ச் வந்து விட்டிங்கன்னா போதும். அடித்து திருப்புறதுக்காக ஒரு 1/2 இன்ச் விட்டால் போதும். இது பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 1.5 இன்ச்சு வந்து எடுத்திருக்கிறேன். இந்த அளவு வந்து நம்ம எடுத்துக்கணும். இது எதுக்காகனா மடித்து தைக்கிறதுக்காக இந்த 1.5 இன்ச் வந்து எடுத்துருக்கோம். சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கை ஸ்லீவ்ல வந்து பின்பக்கம் வரும் இல்லைங்களா, இந்த அளவு வந்து நம்ம எடுத்துக்கணும் ஸ்லீவ்ல. தெரியுது இல்லைங்களா? இப்போ இந்த பிளவுஸ்ல வந்து இது வந்து பேக் பார்ட். இந்த பேக் பார்ட்ல பின்பக்கம் வரக்கூடிய அளவு இருக்கு இல்லைங்களா, இதை வந்து எடுத்துக்கணும். நம்ம வந்து முன்பக்கம் இருக்கக்கூடிய அளவு வந்து எடுக்கக்கூடாது. ஏன்னா முன்பக்கம் வந்து குழிவு வெட்டுவோம். ஸோ அதனால முன்பக்கம் எடுக்கக்கூடாது, பின்பக்கம் அளவு தான் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். சரிங்களா? நம்ம என்ன பண்ணணும்னா ஈஸி மெத்தட், கை வெட்டுறதுல ரெண்டு ரெண்டு விதமாக வந்து வெட்டலாம் கை வந்து. நான் வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து எப்படி வெட்டுறேங்கிறத ஈஸியாக வெட்டுறதை ஃபஸ்ட்டு சொல்லித்தரேன். அடுத்தது வேற விதமாகவும் வெட்டலாம், அதுவும் நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு வந்து ஈஸியாக வெட்டுற மெத்தட் இந்த பார்த்தீங்கன்னா இந்த கையை வந்து இப்படி போட்டுக்கணும். நல்லா பார்த்துக்கோங்க, நான் பேக் பக்கம் திருப்பி தான் நான் கை வந்து போடுறேன். இந்த கையை வந்து கரெக்டாக ஒரு சுருக்கமே இருக்கக்கூடாதுங்க. முதல்ல அளவு ப்ளவுஸை நேராக வந்து கொடுக்கறது மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ தெரியுது இல்லைங்களா, இந்த மாதிரி நான் வந்து போட்டிருக்கிறேன். இதில் வந்து கரெக்டாக இந்த மடிப்பு பாகமும் இந்த மடிப்பு பாகமும் ஒன்றா இருக்கணும். இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கணும். இது வந்து கரெக்டான கை அளவு, சரிங்களா? அப்புறம் இங்கே பிடிச்சிட்டு இந்த இடத்த கொஞ்சம் இழுத்து தாங்க வைக்கணும். போல வச்சோம்னா அளவு மாறிடும். கொஞ்சம் இழுத்து இந்த இடத்துல ஒரு மார்க், சரிங்களா? அதோட ஒரு 1/2 இன்ச் கழிச்சு ஒரு மார்க். இது எதுக்காகனா தையலுக்காக இந்த ஒரு 1/2 இன்ச். உங்களுக்கு அது தெரியுதுங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. கரெக்டான அளவு வந்து இங்கே இருக்கு, தையலோட அளவு வந்து இங்கே இருக்கு, சரிங்களா? ரெண்டு பார்ட்டு வெட்டியாச்சு. அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து இந்த இடத்துல இருந்து இங்கேருந்து இந்த பாயிண்ட் இந்த வளைவு போகுது இல்லைங்களா, இதை வந்து கொஞ்சம் இப்படி இந்த இடத்துல இப்படி ஸ்டிஃபாக பிடிச்சிக்கோங்க. இந்த இடத்துல இருந்தும் இங்கேருந்து இது இப்படி இழுத்து பிடிச்சிக்கோங்க, சரிங்களா? இந்த பாயிண்ட்டும் இங்கேருந்து நேராக வர்ற பாயிண்ட்டும் கரெக்டாக இந்த இடத்துல வரணும், இங்கேருந்து நேராக வர்ற பாயிண்ட்டும் கரெக்டாக வரணும், ப்ளஸ் சிம்பிள் வர்ற மாதிரி, சரிங்களா? இப்போது இந்த இடத்துல வச்சுட்டு ஒரு மார்க்கு, இது வந்து தையலுக்காக ஒரு மார்க், அவ்வளோதான். இப்போ எடுத்துட்டு நம்ம இங்கேருந்து இப்படி பெண்டு கொடுத்துக்கணும். பெண்டு கொடுத்துட்டு கரெக்டாக இந்த இடத்துல தான் நமக்கு பாயிண்ட் வருது. இங்கேருந்து இப்படி வச்சு பெண்டு கொடுத்துக்கணும். இந்த கஸ்டமரோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கை வந்து அவங்களுக்கு ஃபேட்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் வளைவு வந்து இவ்வளோ தூரம் வரல. கை அளவு அவங்க இப்படி தான் கொடுத்துருக்குறாங்க. நம்ம வந்து எப்பயும் வந்து கையளவு வந்து இதுல இருந்து ஒரு 3 இன்ச் எடுப்போம். ஆனால் அவங்களோட கையளவு எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் நான் எடுத்திருக்கிறேன், சரிங்களா? இப்போ இது வந்து கரெக்டான அளவு. இப்போ தையலுக்கு பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச், ஆக்சுவலாக ஒரு ஸ்கேல் அளவு தையலுக்கு விடணும். இதுதான் வந்து ஒரு ஸ்கேல் அளவு விட்டுருக்கேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா வந்து ஒரு துணி வந்து ஜாயிண்ட் வந்து கொடுத்துக்கணும், சரிங்களா? இதுதான் கையோட அளவு. நீங்கள் வந்து சப்போஸ் இந்த வளைவு வந்து உங்களுக்கு வளைக்க தெரியாது எனக்கு அப்படின்னு சொல்கிறவங்க இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ இது வைக்கிறோம் இல்லைங்களா, இங்கேருந்து இப்படி வைக்கிறோம்ல, இந்த அளவு வரையும் நம்ம மார்க் பண்ணி இதோ வச்சுருக்கோம். இப்போ என்ன பண்ணணும்னா இந்த இடத்துல ஒரு கை வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த துணியை இப்படி எடுத்துட்டு இங்கே ஒரு பாயிண்ட் குறிச்சிக்கோங்க. இப்போ புரியுதுங்களா? அதாவது இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, இப்போ நான் இங்கே கை வச்சுருக்கேன், ஒரு கட்டை விரலை இந்த இடத்துல இந்த தையல் வர இடத்துல கட்டை விரலை வச்சுட்டு எடுத்துட்டு இங்கே ஒரு பாயிண்ட் வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு இங்கே எடுத்துட்டு இங்கே ஒரு பாயிண்ட். அதாவது அந்த பாயிண்ட் எப்படி வைக்கணும்னா, இப்போ நான் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக இங்கிட்ட ஒன்று இங்கிட்ட ஒன்று வைக்கிறேன். அதாவது இங்கேருந்து ஒரு பாயிண்ட்டு, இன்னும் அதாவது அந்த வளைவு எப்படி வருதோ அங்கேருந்தெல்லாம் ஒவ்வொரு பாயிண்ட்டு வச்சுட்டே நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே இருக்குது இந்த பாயிண்ட், இங்கே இருக்குது. சரிங்களா? இப்போது இந்த பாயிண்ட்டை வச்சுட்டு இதை எடுத்துட்டிங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த அளவு வரும். இது வந்து கரெக்டான அளவு. இது வந்து தையலுக்கு உண்டான அளவு. இதுதான் வந்து கரெக்டாக நம்ம அளவு பிளவுஸ் வச்சு மார்க் பண்ணுற மெத்தடு. இது ஒரு வேளை கரெக்டாக இருக்கா நீங்கள் செக் பண்ணுறதுக்கு இந்த ஜாயிண்ட்ல இருந்து இந்த ஷோல்டர் ஜாயிண்ட் வரையும் தான் நம்ம அளவு எடுத்திருக்கோம். இதை வந்து டேர்ன் பண்ணி இங்கேருந்து இந்த கரெக்டான அளவு இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து வச்சு பார்க்கணும். வச்சு பார்த்தோம்னா கரெக்டாக இந்த இடத்துல நமக்கு முடியும். இதுதான் வந்து கரெக்டான அளவு. சரிங்களா? இப்போ வந்து நான் ஸ்லீவை வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இந்த ஸ்லீவ் பற்றி உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம ஃப்ரண்ட்டு கட்டிங் எப்படி அப்படிங்கிறத நான் வந்து நாளைக்கே வந்து உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணிடுறேன். கொஞ்சம் லேட்டாக ஆனிச்சு நான் வந்து இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு. எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, கொஞ்சம் ஹாஸ்பிட்டலுக்கு வீடுமா அலையிற மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் ஃப்ரைடே தான் கொஞ்சம் ரெக்கவர் ஆனேன். இப்போ எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால தான் போட முடியல. கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நாளைக்கே வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட்டு கட்டிங் வீடியோ எப்படிங்கிறத நான் போட்டுடுறேன். நிறைய பேர் வந்து கேட்டீங்க, எப்போ தான் நீங்கள் ஃப்ரண்ட்டு வீடியோ போடுவீங்கன்னு கேட்டிருந்தீங்க. ரொம்ப சாரி, நான் வந்து கண்டிப்பாக நாளைக்கு போட்டுடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வந்து இந்த இடத்துல ஒரு அட்காட் பண்ணிட்டேன், சென்ட்ரு கட்டு. இது வந்து மடித்து தைக்கிறதுக்கு உண்டான கட்டு வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு இன்னொருக்க நான் சொல்லிடுறேன். இங்கே வந்து சென்டர் அட்காட் வந்து பண்ணியிருக்கிறேன். இந்த இடத்துல மடித்து தைக்கிறதுக்காக பண்ணியிருக்கிறேன். இது வந்து கரெக்டான அளவு பார்த்தீங்களா, அங்கே நான் ஒரு மார்க் பண்ணியிருக்கிறேன். சரிங்களா? இப்போ குழிவு வெட்டணும். குழிவு எப்படி வெட்டணும்னா ஓப்பன் பண்ணிட்டு இங்கேருந்து ஒரு 1/2 இன்ச் எடுக்கணும். சரிங்களா? நான் வந்து இந்த பக்கம் சொல்லி தரட்டுங்களா? இந்த பக்கம் சொல்லித்தரேன், அதுங்க லைன் இருக்கிறதுனால, இல்லாட்டினா இப்படி வச்சு சொல்லித்தரேன். இப்போ இந்த மார்க் இருக்குங்களா? இப்போ வந்து என்ன பண்ணணும்னா இது ரெண்டுத்துக்கும் சென்டர் பாயிண்டில் ஒரு 1/2 இன்ச் வந்து நம்ம எடுத்துக்கணும் குழிவுக்கு. எடுத்துட்டு இங்கேருந்து 1 இன்ச் வரையும் நம்ம இது பண்ணக்கூடாது, இதை கரைக்கக்கூடாது. அதே மாதிரி இங்கேருந்து ஒரு 1/2 இன்ச் வரையுமே இதை கரைக்கக்கூடாது, அப்படியே வச்சுக்கணும். இங்கேருந்தும் நம்ம கரைக்க, ஏன்னா ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா இங்கேருந்தே குழிவு கொண்டு போய் கடைசி இது வரையுமே குழிவு கொண்டு வந்துடுறாங்க. அப்படி வந்து நம்ம குழிவு கொண்டு போகக்கூடாது. கரெக்டாக இதுலேருந்து 1 இன்ச், இதுலேருந்து இப்போ இங்கேருந்து கொண்டு போய் இந்த இடத்துல இப்படி வந்து இந்த இடத்தோட முடிஞ்சிடணும். இப்படி தான் குழிவு கொண்டு போகணும், இங்கேருந்தே கொண்டு போகக்கூடாது. நம்ம வெட்டுறதுல தான் இருக்குது குழிவு வந்து வெட்டுறதுல தான் இருக்குது. இங்கேருந்து இப்படியே கொண்டு வந்து இங்கேருந்து இப்படியே கொண்டு போய் இவ்வளோதாங்க குழிவு வந்து நான் இவ்வளோதான் வெட்டியிருக்கிறேன். குழிவு எந்த எந்த உடம்புக்கு வந்து எப்படி எப்படி குழிவு வெட்டணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா ஒரே வீடியோவில் எல்லாமே சொல்லிட்டு வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிரும். கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஓகே, இப்போ வந்து இந்த அட்கார்ட் தெரியணுங்கிறதுக்காண்டி இங்கே ஒரு இது போட்டுக்க வேண்டியதுதான். இப்போ தெரியுதுங்களா குழிவு வந்து எவ்வளோ தூரம் நான் போட்டிருக்கேன்னு? ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்லீவ் வீடியோவை இந்த வீடியோவில் பாருங்கள். ஸ்லீவ் கட்டிங்கை நெக்ஸ்ட் வீடியோவில் ஃப்ரண்ட் கட்டிங் எப்படி போடுறதுங்கிறத பார்க்கலாம். Thank you.